நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக தான் இருக்கும். எனவே தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். சரி நண்பர்களே, இன்றைக்கி ஓசி, பிசி, பிசிஎம் இந்த மூணு கேட்டகரிக்கான கட் ஆஃப் மதிப்பெண்கள் ஜென்ரலில் எவ்வளோ வரும், உமன்ஸில் எவ்வளோ வரும், பிஎஸ்டிஎம்மில் எவ்வளோ வரும்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, முதல்ல தமிழ் மேஜரில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் 105, உமன்ஸில் 102, பிஎஸ்டிஎம்மில் 98 வாய்ப்புகள் இருக்குது. அதேமாரி இங்கிலீஷில் 100, உமன்ஸில் 97, இங்கிலீஷ் மீடியத்தில் பிஎஸ்டிஎம் இல்லை. அடுத்து மேக்ஸில் 107, அடுத்து உமன்ஸில் 105, பிஎஸ்டிஎம் வந்து 101. அடுத்து ஃபிசிக்ஸு 108, உமன்ஸில் 104, பிஎஸ்டிஎம்மு 101. அடுத்து கெமிஸ்ட்ரி 105, உமன்ஸில் 103, பிஎஸ்டிஎம்மில் 100. பாட்னியில் 104, உமன்ஸில் 102, பிஎஸ்டிஎம் வந்து 98. இப்போ பாட்னி தாங்க ரொம்ப குறையாக வருது பிஎஸ்டிஎம்மு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து 102, உமன்ஸில் 101, 96 பிஎஸ்டிஎம்மில். நண்பர்களே, அடுத்து காமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 98, அடுத்து உமன்ஸில் 93, அடுத்து பிஎஸ்டிஎம்மில் 85. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் 108, உமன்ஸில் 105, பிஎஸ்டிஎம்மில் 100. அடுத்து ஜாகிரஃபியில் 103, உமன்ஸில் 101, பிஎஸ்டிஎம் 99. அடுத்து எக்கனாமிக்ஸில் 101, அடுத்து உமன்ஸில் 98, பிஎஸ்டிஎம்மில் 96. அடுத்து ஃபிசிக்கல் டைரக்டரில் 103, உமன்ஸில் 100, பிஎஸ்டிஎம்மில் 96, சாரி 98. நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா ஓசி கேட்டகிரிக்கு. அப்படியே பிசி கேட்டகிரியில் பாருங்கள், அப்படியே நம்பர் வைஸாக படிச்சுட்டு வரேன். 98, 95, 93, 94, 91, 100, 98, 86, 100, 97, 96, 96, 95, 96, 98, 94, 94, 92, 96, 93, 91, 95, 93, 94, 105, 100, 97, 101, 98, 95, 98, 93, 90. அடுத்து 97, 93, 91. நண்பர்களே, அப்படியே ஆர்டராக வைஸாக நான் வந்து பிரிச்சுட்டு வந்துட்டேன். நீங்கள் ஏன்னா டிஸ்பிளேயில் தெரியும், நீங்கள் தெளிவாக அழகாக பார்த்துக்கலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அடுத்து வந்து பிசிஎம்மில் 95, 92, 90. அடுத்து 84, 81, 89, 87, 96, 87, 85, 84, 85, 83, 82, 86, 83, 80, 84, 80, 75. அடுத்து 84, 93, 94, 84, 104, 102, 95, 101, 95, 92, 97, 98, 90, 96, 93, 90, 93, 95, 93. நண்பர்களே, இந்த சார்ட்டில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேர் நேராக வந்து Tamil, English, maths, science, physics, chemistry, botany, history அப்படின்ற மாதிரி ஆவரேஜாக இருக்கும். நீங்கள் அதை பார்த்து தெளிவாக வந்து உங்களுக்கு இதில் இந்த மார்க் இருந்தால் நிச்சயம் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 கேட்டகரி தான் நம்ம பார்த்துருக்குறோம், சரிங்களா? ஓசி, பிசி, பிசிஎம். இதில் வந்து இந்த பிசிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ரொம்ப வந்து மார்க்ஸ் வந்து குறையுது, ரொம்ப வந்து மார்க்ஸ் வந்து குறையுது. அப்போ அந்த முறை வந்து அவங்களுக்கு அழகாக வந்து ஓரளவுக்கு அந்த எலிஜிபிள் மார்க்குக்கு மேலேயே வந்துட்டாங்கன்னா நிச்சயம் வந்து அவங்களாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஏன்னா பாருங்கள், நீங்கள் இந்த ஓசி பிசி கம்பேர் பண்ணும்போது பிசிஎம்மில் பாருங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். எனவே வந்து நிச்சயம் அந்த முறை இந்த மாதிரி மார்க் இருந்தால் பிசிஎம் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நீங்கள் இந்த மார்க்கில் எதில் இருக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயம் இந்த பதிவு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். அதே மாதிரி வந்து trb யில் வேறு எந்த அப்டேட்டாக இருந்தாலும் நான் உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக என் சேனல் மூலியமாக பதிவு மூலியமாக உங்களுக்கு தெரிவிப்பேன். அதால் தான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் நண்பர்களே. தெளிவாக இன்றைக்கி 3 கேட்டகரிக்கு வந்து நம்ம எக்ஸ்பெக்டடாக கட் ஆஃப் மதிப்பெண்கள் பற்றி தான் பார்த்துருக்குறோம். நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.